வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். யார் இந்த புதிய வெளிவிவகார செயலாளர்? வெலிக்கடையில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உடல்களை மிக ரகசியமாக புதைப்பதை தடுத்து நிறுத்திய அமிர்தலிங்கத்துக்கு குரல் கொடுத்த சேல்டன் ரணராஜாவை நினைவிருக்கின்றதா? இலங்கையில் பௌத்த பேரினவாதம் உக்கிரம் கொண்டிருந்த காலப்பகுதியில் சிங்கள கட்சிகளை பிரதிநிதித்துவம் செய்த அரசியல்வாதி என்ற போதிலும் நியாயத்தின் பக்கம் நின்ற இனவெறி துறந்த அரசியல்வாதியாக விளங்கியவர் வோல்டன் ரணராஜாவின் மகள் அருணி ரணராஜா இலங்கையின் புதிய வெளியுறவுச் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளார். வோல்டன் ரணராஜா வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உடல்களை இராணுவத்தினர் புதைக்க முயன்ற வேளை அதை தடுத்து நிறுத்தினார். GR Jayewardene அரசாங்கம் எதிர்க்கட்சித் தலைவர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்துக்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானத்துக்கு எதிர்த்து வாக்களித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து கொண்டு தேசிய மயமாக்கம் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அரசாங்கத்தின் முயற்சியையும் எதிர்த்திருந்தார். மிகவும் இருண்ட காலத்தில் காண கிடைத்த பெரும் நம்பிக்கை அவர். அருணி ரணராஜா இலங்கையின் முன்னாள் பிரதியமைச்சர் சட்டத்தரணி வோல்டன் ரணராஜாவின் மகள். கேகாலையில் ரன்வலையில் 1926ஆம் ஆண்டு பிறந்தவர் வோல்டன் ரணராஜா அரசியல்வாதி பிபி ரணராஜாவின் மகன். பிபி ரணராஜா 1931ஆம் ஆண்டு கலகெதர தொகுதியில் தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். 1983ஆம் ஆண்டில் ஜூலை மாதம் கருப்பு ஜூலை கலவரம் மூண்டவேளை கண்டியில் வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்காக ஆபத்தானவர்கள் என்று கருதப்பட்டவர்களை கைது செய்யுமாறு ரணராஜா போலீசாரை கேட்டுக்கொண்டார். ஆனால் கடும் போக்குவாதியான அமைச்சர் ஸ்ரீமல் தியு அவர்களை விடுவித்தார். இதனைத் தொடர்ந்து கண்டியில் வன்முறை பரவியது. வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலையின் பின்னர் பாதுகாப்பு படையினர் கொல்லப்பட்டவர்கள் உடல்களை புதைக்க முயன்ற வேளை ரணராஜாவும் நாடாளுமன்ற செயலாளர் மேர்வின் விஜயசிங்கவும் உடல்கள் புதைக்கப்படுவதை தடுத்து நிறுத்தினார். இதன் காரணமாக நீதிமன்ற விசாரணையை முன்னெடுக்க முடிந்தது. 1985ஆம் ஆண்டு அனுராதபுரத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் தாக்குதலை மேற்கொண்டு சிங்கள பொதுமக்களை கொலை செய்த பின்னர் சில சிங்களவர்கள் கண்டியிலிருந்து தமிழர்களை வெளியேற்றுமாறு அவரை கேட்டுக்கொண்டனர். எனினும் அதனையும் நிராகரித்தார். தமிழ் மக்களை பாதுகாப்பது தனது கடமை என்றும் சொல்லியிருந்தார். இது மாவீரர் வாரம். ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர் நாளை அனுஷ்டிக்க போலீசார் ஆலோசனை. நாட்டின் சட்டங்களை மீறாத வகையில் சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல் நிகழ்வை முன்னெடுக்குமாறு போலீசார் ஆலோசனை. சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் தலைவர் பண்பரசன் அறிவிக்கின்றார். கடந்த வருடம் சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல் நிகழ்வை செய்வதற்கு மூதூர் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்ட தடை உத்தரவினால் நினைவேந்தல் செய்ய முடியாமல் போனது.
இம்முறை பயங்கரவாத தடை சட்டத்தை மீறாத வகையில் நினைவேந்தல் செய்வதற்கான ஆலோசனைகளை சம்பூர் போலீசார் வழங்கியுள்ளனர். போலீசாரின் ஆலோசனைக்கு அமைவாக போலீசார் முப்படையினர் கடமைகளை குந்தகம் விடுவிக்காத வகையில் மாவீரர் நாள் நினைவேந்தலுக்கான ஆரம்பகட்ட செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். இது ஜனநாயக நாடாகும். இந்த நாட்டில் இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு அனைவருக்கும் உரிமையுண்டு. இந்த விடயம் அரசியல் அமைப்பிலும் சொல்லப்படுகின்றது. அரசியல் அமைப்பில் குறிப்பிடப்பட்டிருந்த விடயங்களை கூட கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள் மறுத்திருந்தார்கள். தற்போதைய புதிய அரசாங்கத்துக்கு வடகிழக்கில் உள்ள மக்கள் பெரும்பான்மை அதிகூடிய வாக்கள் வழங்கியுள்ளமையானது மீண்டும் தமிழர் தேசம் ஜனநாயக ரீதியில் பயணிக்கின்றது என்பதை காட்டுகின்றது. புதிதாக ஆட்சி அமைத்திருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு தடை ஏதும் விதிக்காது எமது உரிமைகளை மதித்து அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளை வழங்குவார்கள். அத்துடன் மாவீரர் நாள் நினைவேந்தல் தினத்தை காரணம் காட்டி உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சில அரசியல் கட்சிகள் தமது அரசியல் லாபத்தை நிதி சேகரித்து வருவதாகவும், புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, உள்நாட்டில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, உதவி செய்ய விரும்புவோர் வெளிப்படையான எமது கணக்கிலிருந்து உதவி செய்ய முடியும் என்று சொல்லப்படுகின்றது. கோப்பாய் துயிலுமில்லம் இராணுவத்தினால் ஆக்கிரமிக்கப்பட்டு இராணுவ முகாம் அமைக்கப்பட்ட நிலையில் மாவீரர் நினைவு வாரத்தின் மூன்றாவது நாளில் துயிலுமில்ல நுழைவாயில் பகுதியில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தி அனுஷ்டிக்கப்பட்டது. கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் ஒருவர் கொலை, மற்றொருவர் தற்கொலை. கொஸ்கந்த பிரதேசத்தில் ஒருவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டிருப்பதுடன் அரகம்ப பிரதேசத்தில் வசிக்கும் 36 வயதுடைய நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். பெண் ஒருவருடன் ஏற்பட்ட தகராறில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. படுகொலை செய்யப்பட்ட நபர் கடந்த 18ஆம் தேதியிலிருந்து காணாமல் போயிருக்கின்றார். கொழும்பு விகாரை ஒன்றின் மரசல கூடத்திலிருந்து கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் மாணவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் கொழும்பில் இருக்கும் விகாரையின் மரசல கூடத்தில் கழுத்தை அறுத்து கொண்டு உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். உயிரிழந்தவர் அனுராதபுரம் பல்கலைக்கழகத்தில் இலத்திரனியல் தொழில்நுட்ப படித்துள்ளார். 25 வயதுடைய இந்த மாணவன் அனுராதபுரம் ரிம்பேவே பகுதியைச் சேர்ந்தவர். மருதானையில் தனியார் நிறுவனம் ஒன்றில் இலத்திரனியல் தொழில்நுட்ப தொடர்பான நடைமுறை பயிற்சிகளை பெற்று வருகின்றார். பயிற்சி முடியும் வரை எம்பட்டா வீதியில் இருக்கும் ஒரு விகாரையில் தங்கும் அறையில் தங்கியிருக்கிறார். கழிவறை கதவு திறக்காத காரணத்தினால், உள்ளே இருந்த சத்தம் கேட்காத காரணத்தினாலும் இது குறித்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. போலீசார் அதிகாரிகள் அங்கு வந்து கதவை உடைத்தனர். விசாரணையில் அவர் கழுத்து தானே அறுத்து கொண்டமை கண்டுபிடிக்கப்பட்டது. கழுத்தை அறுப்பதற்கு பயன்படுத்திய கத்தியும் கழிவறையிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது.
ஆற்றில் விழுந்த ஜீப், சகோதரர்கள் இருவர் வண்டிக்குள் சிக்கிய நிலையில் உயிரிழப்பு. குளியாப்பட்டி பகுதியில் இடம்பெற்ற விபத்தொன்றில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். குளியாப்பட்டி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட குளியாப்பட்டி ஹெட்டிபொல வீதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குளியாப்பட்டியிலிருந்து ஹெட்டிபொல நோக்கி சென்ற ஜீப் ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருப்பதாகவும், விபத்து இடம்பெற்ற வளைவுகள் நிறைந்த பகுதி என்பதும் தற்போதைய விசாரணையின்படி வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி ஆற்றில் விழுந்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து கிரேனின் உதவியுடன் ஆற்றில் விழுந்த ஜீப் வண்டியை வெளியில் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. வாகனத்தில் சிக்கிய இருவர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்கள் 25 மற்றும் 27 வயதுடைய குருநாகல் பகுதியினைச் சேர்ந்த இருவரும் சகோதரர்கள். பள்ளிவாசல்களில் விஜித ஹேரத் தேசிய மக்கள் சக்தி வழங்கிய ஆதரவுக்கு நன்றி என்றும் மக்களின் கேள்விகளுக்கு பதிலும் வழங்கியிருக்கின்றார். வெளிவார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தேசிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட பாராளுமன்ற அங்கத்தவர்களான ரியாஸ் ஃபாரூக், ஷெரீப் மற்றும் தனுர திசநாயக் ஆகியோர் இன்று அக்குரணை அஸ்னா மத்திய மஸ்ஜிதில் ஒரு சிநேகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தலில் அக்குரணை மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய ஆதரவுக்கு அமைச்சர் விஜித ஹேரத் நன்றி தெரிவித்ததோடு வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டை கட்டியெழுப்ப அனைவரின் ஆதரவையும் கோரியிருந்தார். பொதுமக்களின் கேள்விகளுக்கு அமைச்சர் பதில் வழங்கினார். இந்த நிகழ்வில் அக்குரணை தேசிய மக்கள் சக்தி அங்கத்தவர்கள், அக்குரணை மஸ்ஜிதுல் சம்மேளன அங்கத்தவர்கள், அக்குரணை ஜமத்துல் உலமா சபை சார்பில் அதன் தலைவர் மௌலவி சியாம் உட்பட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். டான் பிரசாத்துக்கு எதிராக கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தினால் திறந்த வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. கோட்டை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்து 2014ஆம் ஆண்டு கோட்டை ரயில் நிலையத்துக்கு அருகில் முஸ்லிம் சமூகத்தை வன்முறை மூலம் அச்சுறுத்திய சம்பவம் தொடர்பாக இந்த வழக்குகள் கொடுக்கப்பட்டிருந்தது. குற்றம் சாட்டப்பட்டவர் தலைமறைவாக இருந்ததன் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டவர் இல்லாமல் வழக்கை தொடர தீவிர நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவு. முறைப்பாட்டர்கள் சார்பாக அரசாங்கத்தின் தரப்பின் சிரேஷ்ட சட்டத்தரணி சிராஸ் நூர்தீன் ஆஜராகியிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. தேர்தலின் முன் அனுரகுமாராவிடம் நான் விட்ட சவால், தமிழ் மக்கள் என்னை தோல்வியடைய வைத்து விட்டார்கள், விக்னேஸ்வரன் வேதனை. பாராளுமன்றத்தில் வைத்து அப்போது உறுப்பினராக இருந்த அனுரகுமார திசாநாயக்காவிடம் வடகிழக்கை பிரித்த உங்கள் கட்சிக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று கூறினேன். அவர் இருந்து பாருங்கள் என்று கூறினார். அவர் கூறியது இப்பொழுது நடந்துவிட்டது, அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் விக்னேஸ்வரன் அறிவிக்கின்றார். இந்த தேர்தலில் தோல்வி கண்ட பலர் மீண்டும் எழுச்சி பெறாமல் நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இன்றைய அரசாங்கத்தை விட அவ்வாறான சுயநல சிந்தனை கொண்ட அரசியல்வாதிகள் தமிழர்களும் தமிழ் பேசும் மக்களின் அபிலாசைகளுக்கு கூடிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழீழம் பெற முடியாது போய்விடுமா என்று தம்பி பிரபாகரிடம் ஒருவர் கேட்டார். அதற்கு அவர் அளித்த பதில், தமிழீழத்தை பெற வேண்டிய அவசியம் இல்லை, அது ஏற்கனவே இருக்கின்றது, அதனை பாதுகாப்பதற்காகத்தான் நாங்கள் போராடுகின்றோம்.
அதேபோல் தமிழ் தேசம் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கின்றது. அதனை பாதுகாக்கும் மனநிலையில் தமிழ் தேசியம், தமிழ் தேசம் அழிந்துவிடவில்லை. தேர்தலின் பின்னர் தமிழ் தேச தெருக்கள் பலவற்றின் இராணுவ தடைகள் நீக்கப்பட்டதை பார்த்திருப்பீர்கள். தமிழர் தம் தேசத்தில் வீதி தடைகள் தேவையில்லை என்று அரசாங்கம் முடிவெடுத்ததே எமது பிரதேசம் தமிழர் தேசமா என்ற அடிப்படையிலேயே இருக்கின்றது. ஒரு நாட்டுக்குள் தமிழ் பேசும் பிரதேசங்களில் ஏன் இந்த பாகுபாடு என்ற அடிப்படையில் தான் தமது தீர்மானத்தை எடுத்துள்ளனர். அவர்களுக்கும் எமக்கு இருக்கும் வித்தியாசம் என்னவென்றால் பெரியதொன்றில் சிறு பகுதி நாம் என்பது அவர்கள் சிந்தனை. சுதந்திரமாக சம அலகுகள் கொண்டதே இலங்கை என்பது எமது பார்வை. பதுளை விபத்தில் படுகாயமடைந்த பல்கலைக்கழக மாணவனும் உயிரிழப்பு. களப்பயிற்சிக்காக சென்ற வேளையில் பேருந்து தடம் புரண்டதன் காரணமாக ஏற்பட்ட விபத்தில் படுகாயமடைந்த யோன் கொத்தலாவ பாதுகாப்பு பல்கலைக்கழக மாணவன் ஒருவன் 23 நாட்களின் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். யாழ்ப்பாணம் கந்தர்மடம் பகுதியினைச் சேர்ந்த யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் 2019ஆம் ஆண்டு கணித பிரிவு மாணவனே கைலநாதன் சிந்திஜன் என்பவரை உயிரிழந்திருக்கின்றார். வடக்கு மலையக மக்கள் புரட்சிகரமான மாற்றத்தை செய்துள்ளனர். வடக்கு மக்கள் புரட்சிகரமான மாற்றத்தை செய்துள்ளனர். அதற்கு நிச்சயம் தலைவணங்கியே ஆக வேண்டும். தமிழ் மக்களுக்கென்று பிரத்யேகமான பிரச்சினைகள் உள்ளன, அவை தீர்க்கப்படும் என்று EVPயின் செயலாளர் டில்வின் சில்வா அறிவிக்கின்றார். வடகிழக்கில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தொடர்பில் மகிழ்ச்சியடைகின்றேன். வடகிழக்கு மாற்றம் மலையகத்தில் இதுவரை காலமும் அரசியல் புகவர்களூடாக தேர்தல் காலத்தில் செயற்பாடுகள் இடம்பெற்றுள்ளன. பிரதான கட்சிகள் வடக்கிலோ மலையகத்திலோ போட்டியிட மாட்டாது. அங்குள்ள கட்சியொன்றின் ஊடாகவே பேரம் பேசல் இடம்பெறும். இந்த அரசியல் முகவர்கள் மக்கள் பிரச்சினையை விற்று பதவிகளை பெற்று வந்தனர். இந்த நிலையை நாம் மாற்றிவிட்டோம். ஒரு கட்சியாக அனைத்து இடங்களிலும் போட்டியிட்டோம். எல்லாம் புதியவர்கள். வடக்கு மக்களும் எமக்கு பேராதரவு வழங்கினார். மலையகத்திலும் ஆதரவு கிட்டியது. யாழ்ப்பாணம் வடக்கு மக்கள் எடுத்த தீர்மானத்துக்கு கட்டாயம் தலைவணங்கி மரியாதை செலுத்த வேண்டும். அது புரட்சிகரமான தீர்மானம். முழு நாடும் ஒரு கட்சியின் கீழ் திரண்டுள்ளது. நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய கடப்பாடு எமக்கு இருக்கின்றது. ஒரு நாட்டுக்குள் வாழ்வதற்கு மக்கள் விரும்புவதை வெளிப்படுத்தியுள்ளனர். வடக்கு கிழக்கு மக்களுக்கென்று குறிப்பாக பல பிரச்சினைகள் உள்ளன. அவை தீர்க்கப்படும். புதிய அரசமைப்பு கொண்டு வரப்படும். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்டுள்ள உறுதிமொழிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். கனடாவில் கூரிய ஆயுதத்தினால் இலங்கையர் ஒருவர் படுகொலை. கனடாவின் ஸ்கபோரா பகுதியில் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு இலங்கையர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவர் யாழ்ப்பாண பிரதேசத்தினைச் சேர்ந்தவர். இந்த சம்பவம் தொடர்பில் கொலை செய்யப்பட்டவரின் 27 வயதுடைய மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவரின் மனைவி அயலவர்கள் உதவி கோரியதை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் கொலை செய்தவரின் மகனை கைது செய்தனர். இந்த கொலைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை.
யாழ்ப்பாணத்தில் ஒரே நாளில் 2 உயிரிழப்புகள். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியொன்றில் மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். குறித்த சம்பவத்தில் பொன்னாலை மேற்கு பகுதியைச் சேர்ந்த 16 வயதான நடேஸ்வரன் தாரணி என்ற பாடசாலை மாணவியை உயிரிழந்திருக்கின்றார். குறித்த மாணவி அவரது தாய் சகோதரனுக்கிடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த தவறான முடிவை அவர் எடுத்திருக்கின்றார். இந்த நிலையில் குறித்த மாணவியின் குடும்பத்தினர் அங்கு சென்றனர். இதன்போது வீட்டில் யாரும் இல்லாத போது தூக்கிட்டு உயிர் மாய்த்து கொண்டார். இதே நேரத்தில் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் உள்ள வீட்டில் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் திடீரென உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவத்தில் மானிப்பாய் வடக்கு பகுதியைச் சேர்ந்த 32 வயதான உதயகுமார் சஜீந்தன் என்ற 2 பிள்ளைகளின் தந்தையை உயிரிழந்திருக்கின்றார். குறித்த குடும்பஸ்தர் காலை தனது வீட்டில் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த வேளை திடீரென மயக்கமுற்றார். இதையடுத்து அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்திய தரப்பினர் அறிவிக்கின்றனர். புலம்பெயர் தமிழ் மக்களின் அமைப்புகளின் நோக்கங்களுக்கமைய ஜனாதிபதி செயற்படக்கூடாது ஜெயந்த சமரவீர. வடக்கு மக்கள் இனவாதம் பிரிவினவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்து தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்துள்ளார்கள். பிரிவினவாதத்தை போஷிக்கும் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளுடைய நோக்கங்களுக்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா செயற்படக்கூடாது என்ற தேசிய சுதந்திர முன்னணியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சமரவீர அறிவிக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க நகர்த்தியாகவும் ரணிலை நகர்த்தும் ராஜதந்திரம். சிலிண்டர் சின்னத்தின் தேசிய பட்டியலிருந்து ரவி கருணாநாயக்க அவர்கள் தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் நுழைந்திருக்கின்றார். இந்த செய்தி அந்த கட்சிக்குள் பெரும் சலசலப்பை ஊடு பண்ணியிருக்கின்றது. காரணம், அவர் தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றம் அனுப்பப்பட்டது கட்சியின் செயலாளர் சமீலா பெரூருவுக்கு மட்டும் தெரிந்த விஷயம். இதற்கு பின்னால் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களின் காய் நகர்த்தல் வேலை செய்திருக்கின்றது. 2016ஆம் ஆண்டு நல்லாட்சியின் போது மத்திய வங்கி பிணைமுறி மோசடி யாரும் மறந்திருக்க முடியாது. அப்போது நிதி அமைச்சராக இருந்த ரவி கருணாநாயக்க அவர்கள் மத்திய வங்கி ஆளுநராக இருந்த அர்ஜுன் மகேந்திரன் அவர்களுக்கு இணைந்து சுமார் 15 பில்லியன் ரூபாய் மோசடி செய்திருந்தார். இந்த மோசடியின் பிரதான ஆலோசகராக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க. புதிய ஜனாதிபதி ஊழலுக்கு எதிராக செய்துள்ள பிரகடனத்தில் மத்திய வங்கி மோசடி மீள் விசாரணை ஒன்று கடந்த ஆட்சியில் அர்ஜுன மகேந்திரனை கைது செய்வதில் ஏற்பட்ட தடங்கல் காரணமாக ஊழல் மோசடி வழக்கில் கிடப்பில் போடப்பட்டது. மீளத் தொடங்கப்படும் வழக்கில் அர்ஜுன மகேந்திரன் அவர்களின் உறவுக்காரர் அர்ஜுன அலோசியஸ் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட சிறையில் இருக்கின்றார். அடுத்து கைதாக ரவி கருணாநாயக்க கைது செய்யப்பட்ட இருந்த நேரத்தில் ரணில் ரகசியமாக நகர்த்தியம் தேசிய பட்டியல் மூலம் ரவி கருணாநாயக்காவுக்கு பாராளுமன்றம் அனுப்பப்பட்டுள்ளார். இந்த வழக்கிலிருந்து தப்புவதற்கு ரவி கருணாநாயக்க அவர்கள் கொடுக்கப்பட்ட ஒரு கௌரவ பரிசு பாராளுமன்ற பதவி.
அனுர அரசு மிக விரிவாக செயற்பட்டு ஏதாவது குற்றத்தை நிரூபித்து ரணில் விக்ரமசிங்க அவர்களின் குடியுரிமை ரத்து செய்யாவிட்டால் மீண்டும் ஒரு மக்கள் போராட்டம் மூலம் அனுர அரசு கவிழ்க்கப்படும். ஏற்கனவே தேசிய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள், கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் புகைச்சல் ஆரம்பித்து விட்டது என்றும், பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவில் அந்த கட்சியில் அதிக வாக்குகள் பெற்ற சில அமைச்சர்களாகவில்லை என்றும், அதைவிட முஸ்லிம் பிரதிநிதித்துவம் என்று ஏகப்பட்ட பிரச்சினைகள் சிலர் நினைக்கக்கூடும். 3ல் 2 பங்கு பெரும்பான்மை பலம் வாய்ந்த கட்சி எப்படி கவிழ்க்க முடியும் என்று. இங்கே உள்ளவர்கள் 100க்கு 90 வீதமானவர்கள் அரசியல் அறிவு இல்லாத புதியவர்கள். இவர்களில் பலர் அமைச்சு பதவி கிடைக்கவில்லை என்றும் குழப்பத்தில் இருக்கின்றனர். இவர்களை குழப்ப விடுவது மிக இலகு. யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் வெற்றி பெற்ற 3 தமிழர்களில் ஒருவர் கூட அமைச்சராக்கப்படவில்லை. இப்படியும் பல இடங்களில் பல புறக்கணிப்புகள். இப்படியானவர்கள் கட்சிக்கு எதிராக விரைவில் திரும்பி விடுவது இவருடைய சாத்தியம்.